TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை எழுத்தாளர், பதிப்பாளர், சிந்தனையாளர், அதே போல பொருளாதார வல்லுநர் என்ற பல்வேறு முகங்களுடன் செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நந்தன் மாசிலாமணி அண்ணன் அவர்களை சந்திக்கிறோம். அண்ணா வணக்கம். இப்போ தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம், குறிப்பாக வந்து நாங்கள் பொருளாதாரத்தில் வந்து இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் ஐயா சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் 10 லட்சம் கோடி கடனை தாண்டிடுச்சு. இன்னும் சம்பளம் கொடுக்க முடியாத பல துறைகள் இருக்கின்றன அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. இன்னொரு புறம் வந்து அந்த இலவசங்கள் தவிர்க்க முடியாதவை அப்படிங்கிறது அதுவும் கொடுத்துட்ருக்காங்க. இது 2026 தேர்தலில் இந்த பொருளாதாரம் தொழில்கள் வந்து Coimbatore ஐ பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியும் கிட்டத்தட்ட 35,000 குறு தொழில்கள் எல்லாம் மூடிட்டாங்க. பல்வேறு வேறு வேலைகளுக்கு போயிட்டாங்க. எல்லா இடங்களிலுமே தொழில் நசிவு ஏற்பட்டிருக்கு. இது எப்படி 26ல் பிரதிபலிக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நமக்கு இந்த தாராளமயம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது தாத்பரியமே என்னென்னாக்கா, உலக மயில் இதெல்லாம் என்ன, அந்த நோக்கமே என்னென்னாக்கா, எங்கே மலிவாக கிடைக்குதோ அங்கே தான் பொருள் வாங்கணும்னு அது ஒரு கொள்கையாக அதுதான்.
ம்
இப்போ அமெரிக்காவில் வந்து பாதாம் பருப்பு வந்து கம்மியாக இருந்தால் அங்கே வாங்குங்க, எங்கே உற்பத்தி செலவு அதிகமாகுதோ அது வாங்காதீங்கன்றது தான் அது மொத்த கோட்பாடு தத்துவமே அதுதான். அது எந்த பொருள் எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே வாங்கிக்கோங்க.
ம் ம்
அப்போ நம்ம மற்ற உலக நம்ம காம்பீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மிஷினரி வச்சுருக்காங்க எல்லாத்துக்குமே. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேயும் மற்ற பெரிய நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா, வளர்ந்த நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1000 ஏக்கருக்கு 5 பேர் வேலை பார்ப்பாங்க.
புரியுது. மீதி எல்லாம் எந்திரங்கள் எல்லாம்.
அவன் இது ஹெலிகாப்டரில் இது தெளிப்பான், பூச்சி மருந்து தெளிப்பான், மிஷின் நடவும்.
ம்
அப்போ அறுவடை மிஷின் பண்ணணும்.
ம்
அப்போ வந்து ஒரு ரொம்ப சுலபமாக அவங்க பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகுனாக்கா மேன் பவர் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க.
ம்
தண்ணி இருக்குது, இப்போ நமக்கு தண்ணி பாடும் பெரும் பாடு. நமக்கு தண்ணி அவன் தரல இவன் தரல, அப்புறம் சரி அப்படியே அவன் தந்தாலும் கடலில் விட்டுருவோம் நம்ம, அதுவும் நம்ம சேமிச்சு வைக்க மாட்டோம்.
ம் ம் ஆமாம்.
நம்ம ஊரில் குறைபாடு இது.
ம்
அப்புறம் நம்ம இன்னும் நடவு வந்து கையில் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அதுக்கு எவ்வளோ ஹியூஜ் மேன் பவர் பாருங்கள், எவ்வளோ மேன் பவர்.
புரியுதுங்க.
அப்போ இப்போ அறுக்கிறதுக்கு ஆள் வரலன்னா பெரும்பாடு நமக்கு, நடவு வரலனாலும் பெரும்பாடு நமக்கு, களெடுக்க வரலனாலும் பெரும்பாடு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு 5 ஏக்கர் வச்சுருக்கவங்களாம் நம்ம இங்கே அவ்வளோ மேன் பவர் போட்டு அந்த
நானே செஞ்சுருக்கேன். நான் பயிர் பண்ணி பார்த்துருக்கேன் நான்.
இல்லை அது 5 ஏக்கர் 3 ஏக்கர் தான் நம்ம மேஜர். நம்ம இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மேஜராக வச்சு பார்த்தா 5 ஏக்கர் 10 ஏக்கர் ரொம்ப ரொம்ப இந்த தஞ்சாவூர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொப்பம் பேர் தான் வேலிங்களாம் பேச முடியும்.
ஆமாம் ஆமாம். ம்
5 வேலி வச்சுருக்கேன், 4 வேலி வச்சுருக்கேன், 3 வச்சுருக்கேன், அது மாதிரி பேச முடியும். மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே மா கணக்கு தான் எல்லாமே.
சிறு சிறு அளவு தான். ம்
20 மா, 5 மா, 10 மா அந்த கணக்கு தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்
அப்போ அந்த மேன் பவருக்கு அந்த இது ரிட்டர்ன்ஸ் வருமானாக்கா வராது இந்த ஊரில்.
வராது.
அப்போ மிஷினரி நீங்கள் இறக்குனா தான் வர முடியும். மிஷின் இறக்குனா என்னென்னா வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் போடுவோம். இப்போ அப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு உறுதி பண்ணிட்டு தான் நீங்கள் மெதுவாக கொஞ்சம் மாற்றணும் இது.
ம் புரியுது. ம் ம்
அப்போ அவங்களுக்கு கல்வி கொடுத்தாகணும் நம்ம. அவ்வளோ பேர் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய டெல்டா மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் தான் வந்து அதிகமான பட்டியல் மக்கள் இருக்காங்க.
ம்.
காரணம் வந்து உழைப்பாளி அங்கே தேவைப்படுது, அதுக்காக இருக்காங்க.
உழைப்பாளிகள். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருப்பாங்க, தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க.
வேளாண் தேயிலை தோட்டம்.
இது ரெண்டு தான் வந்து மேஜராக ரொம்ப அதிகமாக ஒரு பட்டியல் மக்கள் இருக்கிற இடம் அது. பார்த்தீங்கன்னா நிலம் கிடையாது யாருக்குமே. ஒரு சின்ன ஒரு குடிசை மாதிரி ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உழைப்பு அதிகமாக செலுத்துகிறவங்க அவங்க. அப்புறம் அப்படி எப்படி நீங்கள் அதை இது கொண்டு வர முடியும் அவங்கள நீங்கள்?
புரியுது. ஒரு பெரிய ஒரு திட்டம் வேணும் அதுக்கு.
அப்போ தான் என்ன பண்ணாக்கா இந்த மரம் வளர்க்குறது, மரம் வளர்க்க கேஷ் கிராப்ஸ் வளர்க்குறது, அதெல்லாம் அதை வச்சு காம்பன்சேட் பண்ணி தான் மெதுவாக நீங்கள் அதுலேருந்து மெதுவாக கொஞ்சமாக வெளில கொண்டு வரீங்க.
ம். கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். ம்.
அவங்க அந்த அந்த இடத்துல மெதுவாக இப்போ 5 ஏக்கர் வச்சுன்னு சொல்லலாம். இப்போ 5 ஏக்கர் வச்சு பண்ணால் விவசாயம் கட்டுப்படி ஆகாது. நீங்கள் எல்லாம் ஒன்றா சேருங்க, எல்லாத்துக்கும் ஒன்றா நான்
நாற்று கொடுத்துட்றேன்.
நடவு நாங்கள் நட்டு விட்ருவோம்.
ம்.
இது நடவு நடுறதுக்கு உங்களுக்கு காசு கொடுத்தா போதும்.
ம்.
அதுமாதிரி பண்ணிட்டாக்கா அது எல்லாருக்கும் ஒரே நாள் முடிஞ்சிடும் அது.
புரியுது.
ஏன்னா நீங்கள் 5 ஏக்கர் இவ்வளோ பேர் நடவுனாக்கா வச்சுக்கோங்க, அது வந்து 500 ஏக்கர் நட்டு போடுவோம் போட்டு வேகமாக.
ம் ம் ம்.
அந்த களை எடுக்கிறதும் சரி, அப்புறம் அறுக்கிறதும் சரி, அப்புறம் வந்து அது கட்டி கொடுத்துரும். இது அந்த இது இந்த வைக்கோலை வந்து கட்டி கொடுத்துரும்.
ம்.
அது நெல்லை அறுத்து கொடுத்துரும்.
ம்.
ரொம்ப ஈஸியாக முடிச்சிடும்.
செஞ்சு கொடுத்துருவேன்.
அப்போ மேன் பவர் ரொம்ப குறையும், ரொம்ப குறைவாக தேவைப்படும். ஆனால் அதை நம்ம வந்து படிப்படியாக தான் செய்ய முடியாது.
அவங்களுக்கு வேறு வேலை கொடுக்கணும் நம்ம அவங்களுக்கு.
ஃபஸ்ட்டு படிக்க வைக்கணும் அந்த குழந்தைங்கள ஃபஸ்ட்டு.
ம்.
அது கல்வி கொடுத்தா இப்போ வேலை கூட எப்படி கொடுப்பீங்க அவனுக்கு?
புரியுது. ம்.
ஸ்கில்ஸ் இல்லை இல்லை ஏதோ ஒரு அவங்க இப்போ என்னன்னாக்கா
ஒவ்வொரு துறையை பற்றி அவங்க கல்வி வேணும். தொழிற்கல்வியாக கொடுக்கணும் நம்ம.
நமக்கு என்னன்னாக்கா இப்போ வந்து இந்த ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து நமக்கு ரொம்ப போர். நம்ம அதை பற்றின படிப்பு நமக்கு அறவே யாருக்கும் தெரியாது இன்றைக்கி.
ம். ம். ம்.
அது நிறைய கொண்டு நம்ம அதுக்கு இப்போ பிகாம் படிக்கிற மாதிரி அந்த நிதி நிர்வாகம் ரொம்ப தேவை.
புரியுது. நிதி நிர்வாகம். ம்.
ஏன்னாக்கா நீங்கள் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய நிறுவனம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிதி நிறுவனம் தான்.
ம்.
ட்ரில்லியனில் காசு வச்சுருக்காங்க, ட்ரில்லியனில் காசு வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம இந்தியா எடுத்துக்கோங்களேன், இந்தியாவில் அந்த ஷேர் மார்க்கெட் இல்லையா, தேசிய பங்கு சந்தை NSEன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதோட மார்க்கெட் கேப், அதாவது மொத்த அந்த பட்டியல் அங்கே எவ்வளோ பட்டியல் இருக்காங்களோ அந்த ஷேர்ஸோட மொத்தமான தொகை பார்த்தீங்கன்னாக்கா 450 லட்சம் கோடி.
அப்பா. ம். ம்.
450 லட்சம் கோடி மொத்த அந்த அது கேப் மொத்த சந்தை மதிப்பு வந்து 450 லட்சம் கோடி அது.
ம். மதிப்பு, அதனுடைய மதிப்பு. ம்.
அப்போ பாருங்கள் எவ்வளோ பணம் இருக்குது பாருங்கள்.
ம். ம்.
அப்போ அது அந்த நிர்வாகத்தை படிச்சிங்கன்னா தான் அந்த பணம் எல்லாருக்கும் பயனளிக்கும் அது.
புரியுது.
அப்போ ஷேர் மார்க்கெட் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும், பாண்டு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இதுக்கான படிப்பு நம்ம ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ கொண்டாந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாருக்கும் தெரியும் பாருங்கள், எப்படி எப்படி முதலீடு செய்கிறது, அது எப்படி லாபத்தை பார்க்குறது.
புரியுது.
அப்போ தொழில் வளரணும்ல, தொழில் வளர வளர தான் அந்த வறுமை குறையும், எல்லாருக்கும் போய் சேரும் அது.
ம். குறையும். புரியுது.
நீங்கள் விவசாயம் பண்ணி சம்பாதிக்கிறது அது கொஞ்சம் பேர் தான் வச்சுக்கணும். நீங்கள் அது கொஞ்சம் பேர் வச்சுக்கணும்.
ம்.
அந்த மேனுஃபேக்சரிங் கொஞ்சம் பேர் தான் வச்சுக்கணும். சர்வீஸ் செக்டர் தான் ஜாஸ்தி வச்சுக்கணும். நம்ம சர்வீஸ் செக்டர் ஜாஸ்தி வச்சா தான் நம்ம வந்து
ம்.
ஓ!
அது அந்த வறுமை குறைக்கும். நம்ம மேனுஃபேக்சரிங் கூட நிறைய பேர் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உற்பத்தி செலவு அதிகமாகிடும்,
குறைக்க முடியும். ம். ம். புரியுது. அது இப்போ இவங்ககிட்ட தான் நம்ம தலையில தான் வந்து விடியும்.
வாங்க முடியாதுல்ல. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் அமெரிக்காவில் வந்து ஒரு ஒரு கோதுமை வந்து இந்த கம்மி விலை கிடைக்கும் போது, இப்போ நீங்கள் அதே ஒரு உற்பத்தி பண்ணி நீங்கள் கூட விலை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அஃபோர்டபுள் கிடையாதுல்ல.
வாங்க முடியாதா? ஆமா.
அப்போ ஜனங்க என்ன பண்ணுவாங்க, அங்கே சீப்பாக அங்கே வாங்க போவான்னு சொல்ல, இப்போ சைனா பொருள் வாங்குற மாதிரி தானே, ஏன் சைனா பொருள்லாம் வாங்குறாங்க, அப்போ அவன் சீப்பாக தரான்ப்பா, இப்போ நீ ரொம்ப விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, மரம் சாமானாகட்டும், அந்த குழந்தைங்க சாமான், விளையாட்டு பொருள் எல்லாமே அவங்க சீப்பாக தரலாம், ஜனங்க அதான் வாங்குவான்.
புரியுது. ம். ஆமா. ம். ம். ஆமா.
சரி, அஃபோர்டபுள் இல்லைல்ல.
புரியுது.
நம்ம என்ன தான் நம்ம தேசம் நம்ம காப்பாற்றணும் என்ன வேணால் சொன்னாலும் ஜனங்களுக்கு பணம் இல்லையே தேசத்தை காப்பாற்றுறது.
ம்.
இவனே தன்னை காப்பாற்றிக்கும் போது எப்படி தேசத்தை அவன் காப்பாற்றுவான் அவன்?
புரியுது.
அப்போ எங்கே மலிவாக இருக்கோ அதில் வாங்குவாங்க.
ம்.
அப்போ நம்ம வந்து என்ன பண்ணாக்கா, அந்த எங்கே மினிமம் ரா மெட்டீரியல் எங்கே கம்மியாக கிடைக்குது, அதே மாதிரி எங்கே மேன் பவர் ரொம்ப கம்மியாக, அதை வச்சு பண்ணால் தான் ஒரு பொருளோட விலையை வந்து ஒரு மட்டுக்குள்ளே இருக்கும், ஜனங்க எல்லாருக்கும் வாங்க முடியும்.
புரியுது.
அப்போ தான் இந்த பொருளாதாரம் மேலே வரும் உங்களுக்கு.
நான் இப்போ வந்து இதே இப்போ தமிழ்நாட்டு பொருளாதாரம் பற்றி சொல்லிட்டீங்க. இது இது இந்திய பொருளாதாரத்துக்கும் பொருந்தி வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த தருணத்தில் வந்து ஜிஎஸ்டி இது ஒரு இதை குறைச்சாங்க. அதை பற்றி ஏற்கனவே நீங்கள் பேசியிருக்கீங்கன்னா, இப்போது அமெரிக்காவினுடைய இந்த அழுத்தம், குறிப்பாக பிரிக்ஸ் வந்து அதில் இந்தியா ஒரு உறுப்பு நாடாக இருக்குது. தனி நாணயம் கொண்டு வரப்போகிறாங்க. யூரோ வந்ததுக்கு பிறகு அமெரிக்கா டாலருடைய பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டது. ஒருவேளை இந்த பிரிக்ஸ் நாடுகள் புதிய நாணயத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா இன்னும் பெரிய அடி வாங்குவாங்க அப்படிங்கிறனால தான் ட்ரம்ப் வந்து மிக கடுமையாக இந்தியா மீது அவர் அழுத்தம் கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
இல்லை, உடனே கரன்சி கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் அந்த ரிஸ்க் அது எனக்கு அதுமாதிரி செய்ய மாட்டாங்க. செஞ்சாங்கன்னா அவனுக்கு டாலர் ஓயிச்சு நம்ம ஓயிச்சுவோம் நம்மள அவன், அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ம்.
அமெரிக்காவுக்கு என்னன்னாக்கா, அவங்க கிட்டத்தட்ட இன்றைக்கி அவங்க கடன் பார்த்திங்கன்னா 35 ட்ரில்லியன் டாலர் கடன் வச்சுருக்காங்க.
ம்.
நம்ம 3 ட்ரில்லியன் தான் நம்ம கடன் நம்ம வச்சுருக்கோம். அதாவது அவங்க ஜிடிபிக்கு பார்த்திங்கன்னா ஜாஸ்தி இருக்குது.
ம்.
ஜப்பான் ஆகட்டும், பிரிட்டன் ஆகட்டும், அமெரிக்கா ஆகட்டும், இந்த மாதிரி சில பெரிய நாடுகள்லாம் வந்து கடன் தொகை ஜாஸ்தி இருக்குது அவங்களுக்கு. அவங்களோட ஜிடிபி ரேஷியோ பார்த்தா ரொம்ப 100க்கு மேலே போயிடுச்சு அவங்களுக்கு. சைனாக்கு இருக்குது. ஆனால் கடன் இருந்தாலும் இப்போ மற்ற நாடுகள் எப்படி தப்பிச்சிட்டு இருக்குன்னாக்கா, அங்கே உற்பத்தி ஆகுது, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் வண்டி ஓடிட்டுருக்கு.
புரியுது.
இப்போ நமக்கு 3 ட்ரில்லியன் தான் நமக்கு வந்து கடன் இருக்குது. இந்தியா பொறுத்த ட்ரில்லியன் டாலர் நம்ம கடன் இருக்குது.
ம்.
நமக்கு என்ன நமக்கு அட்வான்டேஜ்னாக்கா, நம்மளது உற்பத்தியில் கொஞ்சம் கொஞ்சம் தன்னிறைவு அடைஞ்சிட்டு இருக்கோம்.
ம்.
அதாவது உணவு உற்பத்தியில் சொல்கிறேன். அப்புறம் சர்வீஸ் செக்டர் நம்ம கொஞ்சம் ஓரளவு நம்ம இன்றைக்கி வளர்ந்துட்டு வந்துருக்கோம்.
சரி. ம்.
சர்வீஸ் செக்டர் பொருளாதாரம் வந்து இன்றைக்கி முன்ன இருந்த பொருளாதாரம் நமக்கு இல்லை. இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு ஏழ்மையான பொருளாதாரம் இருந்தது.
ம்.
அந்த பொருளை கொஞ்சம் தாண்டி வந்துட்டோம்.
ம்.
எப்பயுமே நீங்கள் அந்த இன்னொரு சார்ந்து இல்லாமல் இருந்தாவே உங்களுக்கு உங்கள் மேலே எல்லாருக்கும் உங்களுக்கு இது வந்துடும், கண்ணு வந்துடும்.
ஆமாம்.
என்னடா அவன் சார்ந்தே இருந்துக்கிட்டு தான் நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டு தான் என்ன அவன் கேட்க மாட்டான் போலுக்குன்னு போது தான் அப்போ தான் அடிக்க பார்ப்பான். எப்பயும் உலகம் முழுக்க எங்கேயும் உள்ளது தான் அது.
புரியுது, புரியுது. ம்.
நம்ம சொல்கிறத கேட்டுட்டு இருந்தாக்கா எல்லாம் அமைதியாக இருந்தாக்கா அமைதியாக இருப்பாங்க.
ஆமாம்.
என்ன அவன் சொல்கிறத கேட்க மாட்டேன்றான், என் பொருள் வாங்கிக்கலாம் வாங்கிக்க மாட்டேன்றான், அங்கே போய் பொருள் வாங்குறேன்றான், பேரம் பண்ணுறான் அப்படின்னும் போது ஒரு கண்ணை உறுத்தும் இல்லை.
ம். ஆமாம். ம்.
அந்த இதுதான் நம்மளை போட்டு அடிக்க பார்க்குறது இன்றைக்கி.
ம்.
பட் ஃபார்ச்சுனேட்டாக என்னன்னாக்கா நம்ம அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம்.
புரியுது.
என்னென்னா ரஷ்யா ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
ரஷ்யாவுக்கு வந்து அவங்க கடன் பார்த்தா நம்மளவுக்கு தான் கடன் வச்சுருக்காங்க அவங்க. ரஷ்யாவும் பெரிய கடன் கிடையாது அவங்களுக்கு.
ம் ம் ம்
பட் வளமான நாடு அது ரஷ்யா.
ம்
அதாவது நேச்சுரல் ரிசோர்ஸஸ் பார்த்தீங்கன்னாக்கா, இயற்கை வளத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வளமான நாடு.
ம் ம்
அதனால அவங்களால தாங்க முடியாது.
ம்
மக்கள் தொகை ரொம்ப கம்மி, ஒரு 13 கோடி தான் மக்கள் தொகையே.
ம்
நிலப்பரப்பு பெரிய நிலப்பரப்பு, விவசாயம் நல்லாயிருக்கு, தண்ணி நல்லாயிருக்கு, கொஞ்சம் மிஷினரி அந்த டெக்னாலஜி அமெரிக்கா இணையான்னு சொல்ல முடியாது, பட் மோசம் கிடையாது, மோசம் கிடையாது அவங்க ஓரளவு நான் இன்றைக்கி இருக்குது.
ம் ம் ம்
பட் நமக்கு என்ன நேரு காலத்துலேயே நமக்கு வந்து ரஷ்யாவோட நெருங்கிய தொடர்பு இருந்ததுனால அந்த தொடர்பு இன்றைக்கி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
தொடர்பு பண்ணுறாங்க.
அதை இன்னும் அதை குலைச்சில்லை. அது அந்த சைனா கூட அவங்க எப்பயுமே ஒரு முரண் இருந்தால் கூட இப்போ இந்த முறை கொஞ்சம் சைனாவோட கொஞ்சம் அவங்களும் அனுசரித்து போயிட்டுருக்காங்க.
ம் அனுசரித்து போக ஆரம்பிச்சு.
நம்ம மட்டும் போனால் அப்புறம் புண்ணியம் கிடையாது, அவங்களும் அனுசரித்து போகணும்.
ம் புரியுது புரியுது. ஆமாம் ஆமாம்.
இப்போ அவங்களும் அனுசரிச்சு, ஏன்னா நமக்கு ரஷ்யா சப்போர்ட் இருக்கிறதுனால அமெரிக்கா நம்ம இது பண்ணுறதுனால இவங்க ரஷ்யா இவங்க சைனாக்காரங்களும் இன்றைக்கி நம்ம கூட கொஞ்சம் அனுசரணையாக இருக்காங்க இன்றைக்கி.
ம்
அது பெரிய முன்னேற்றமாக இருக்குது. ஏன்னா நமக்கு நம்மளை சீண்டி விட்றதுக்கு பாகிஸ்தானை போய் கையில் வச்சுப்பாங்க அவங்க.
ஆமாம்,
முதல் முறையாக அது செய்யலை அவங்க.
புரியுது.
நம்மளை கொஞ்சம் அனுசரித்து நம்ம கூட வியாபாரம் இதெல்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க.
கவனமாக பார்க்குறாங்க. ஆ
பட் இந்தியா வந்து கொஞ்சம் இதுவாக தான் யோசிச்சு பண்ணுது. ஒரேடியாக சாயாமல் இருக்குது.
ம் தனிச்சு நிற்கிறாங்க.
ரொம்ப போய் இல்லை, அது ஒரு மாதிரி டிப்ளமேட்டிக்காக தான் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ
ஒரு அதெல்லாம் இது வந்து நம்ம அரசியலாக பேசுறது வேறு, பட் நம்ம பொருளாதாரம் பேசுறது வேறு.
ம் புரியுது.
ஒரு டிப்ளமேட்டிக்காக ஒன்று நடக்கும் பார்த்தீங்களா? அதாவது வெளியில் ஒன்று சொல்லுவாங்க, உள்ளுக்கு ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா?
ம் ம்
அது நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம். ம்
மக்கள் பறவைக்கு ஒன்று கொடுப்பாங்க, ஆனால் வெளியில் ஒன்று பேச வச்சுவாங்க ஒரு விஷயத்தை, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒன்று நடக்கும்.
புரியுது. ம்
அது உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே பேசி நினைக்கிறேன் உங்கள்கிட்ட, அந்த ஒசாமா பின் லாடன் வந்து பாகிஸ்தானுக்கு உள்ளே இருக்கார்,
ம்
அவனை கண்டுபிடிச்சி அடிச்சதாக சொல்கிறாங்க.
ம்
இப்போ நார்மலாக அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுனாக்கா அந்த நாட்டு மேலே ஊண்டல் ஆக்கிடுவாங்க. நீ எப்போரா வைக்க போச்சு, எங்கள் நாட்டில் ஒரு 3000 பேர் செத்து போயிட்டான், எங்கள் அமெரிக்கா பொருளாதாரமாக ஆட்டம் கொடுத்து போச்சு, 2 ட்வின் டவரை உடச்சிட்டேன், பென்டகனை போய் குண்டு போட்டிருக்கேன், வெள்ளை மாளிகையில் இருக்கிற இது பண்ணுறதா இருந்திருக்கேன், இவ்வளோ அட்டூழியம் பண்ணியிருக்கேன், உன்னை எப்படி நான் எப்படி கொடுக்கலான்னு சொல்லி அந்த நாட்டை வந்து துவம்சம் பண்ணிடுவாங்க.
ஆமாம். ம் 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 நீ அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கலாம். ஆ ஆமாம்.
இப்போ எப்படி இப்போ இவங்க அந்த கத்தர் நாட்டை எல்லா நாட்டையும் இப்போ இவன் போடுறான் பாரு, இஸ்ரேல்காரன், அம்மாஸ் அங்கே ஒளிஞ்சிருக்கான்னு சொல்லி, அம்மாஸ் அங்கே ஒளிஞ்சிருக்கான்னு சொல்லி அடிக்கிறான்ல, ஏன் அமெரிக்கா அடிக்கல, அவன் பாகிஸ்தான் ஏன் அடிக்கல?
இஸ்ரேல் அடிக்கிற மாதிரி. ஆமாம். நீ எதுக்கு சப்போர்ட் பண்ண நீ ஹமாஸ்க்கு? ஆமாம் ஆமாம். ஆ
சரி, இப்போ நம்ம அடிக்கிறோம்ல, சொல்லிட்டு அடிக்கிறோம்ல, பாகிஸ்தானில் போய் எங்களுக்கு தொல்லை பண்ண அவங்க உட்காந்துனாக்கா அங்கே இருக்கிறான், அவன் அடிக்கிறேன், அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு வரோம் நம்ம சொல்கிறோம்ல.
புரியுது. இயல்பான கேள்வி. ஆ ஆமாம். ம் பயங்கரவாதிகள் இருக்கிறான் உள்ள. ஆ ம் ஆமாம் ஆமாம்.
ஏன் அமெரிக்கா ஒரு வார்த்தை சொல்ல முடியல?
ம் சொல்லணும்.
ரஷ்யாக்காரன் பாகிஸ்தான் சொல்லுமா நம்ம எங்கள் நாட்டில் எங்கள் நாட்டுக்கு வேடி கொடுத்து, ஆமாம், இல்லை அமெரிக்கா உடல் நாக்கிட்டாங்க இல்லையா அன்றைக்கி?
ஆமாம் ஆமாம். அது அவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு பின் லேடனை. ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ ஏன் செய்யலை அது அமெரிக்காக்காரன்?
ம்
பாகிஸ்தானுக்கு ஏன் இராணுவ உதவி இன்னும் செஞ்சிட்ருக்காங்க?
ம் புரியுது.
அதுதான் சொல்கிறேன். எனக்கு
இது அரசியல் ஒன்று இருக்குது இதில் உள்ள.
இல்லை, அதுதான் மக்களுக்கு வேறு மாதிரி பேசுவாங்க, உள்ளூர் நடந்துகிட்ருக்கோம்.
ம். புரியுது புரியுது புரியுது.
நீங்கள் அதை உன்னிப்பாக கவனிச்சா தான் தெரியும் ஏன் அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு அவங்கள இது பண்ணலை, அவங்க பாகிஸ்தானை ஏன் அவங்க துவம்சம் பண்ணலை, ஏன் இன்றைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா, அப்போ நான் நம்மகிட்ட காமிச்சது ஒன்று, உள்ளூர் வேறு நடந்துருக்குன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
இது எல்லா நாட்டும் செய்யும்.
ம்.
அது இந்தியா முதற்கொண்டு வேலை செய்யும்.
புரியுது புரியுது. டிப்ளமசி இருக்கும். ம். ம். ம்.
ஆனால் வெளியில் நம்ம அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே வேறு செஞ்சுட்டு இருப்பாங்க.
புரியுது. ம்.
மக்கள் வந்து வெளில பார்த்து சதம் போட்டுருப்பாங்க.
ம்.
அது நம்பி ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ஆமாம். ம்.
இப்போ எல்லா நாடும் சரி, அதான் டிப்ளமேட்டிக் வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது என்னன்னாக்கா தன் நாட்டுக்கு என்ன நிலைமையோ அதை நோக்கி தான் எல்லோரும் செய்வாங்க.
செய்வாங்க. புரியுது புரியுது. ம்.
இது வந்து நீங்கள் அரசியல் அப்பாற்பட்டது.
ம். ம்.
ஏன்னா இந்த எக்ஸ்லபஸோ இந்த அந்த இது அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு தனியாக இயங்கிட்டு இருக்கும், உளவுத்துறை தனியாக இயங்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்களே ஒழிய அவங்க இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக எதுவும் செஞ்சிட மாட்டாங்க.
மாட்டாங்க. புரியுது.
நாளைக்கு ராகுல் காந்தியோ இல்லை இன்னொருத்தர் யாராவது ஆட்சிக்கு வருவாங்க வச்சுக்கோங்களேன், மோடியே பர்மனெண்ட்டாக இருக்க முடியாது, வேறு ஏதாவது ஆட்சி வரும், இல்லை இதே ஆட்சி கண்டினியூ பண்ணால் கூட அந்த பாலிசி எப்பயும் பெரும்பாலும் மாறாது உங்களுக்கு.
ம். ம். அது நிரந்தரமாக இருக்கும் கொள்கை.
அது எப்பயுமே அது எந்த இப்போ உதாரணத்துக்கு இங்கே திமுக அதிமுக அந்த ஆட்சி பண்ணிகிட்ருக்கு, பட் அடிப்படை கொள்கை எப்பயும் மாறாது உங்களுக்கு.
ம். தமிழ்நாட்டோட இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத மாற்ற முடியாது.
அது இப்போ இல்லை, யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆ.
ஏன்னா செஞ்ச ஓட்டு கிடைக்காது. அப்புறம் செய்ய நோக்கமும் அவசியம் இல்லைல்ல.
புரியுது புரியுது புரியுது. ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ இவங்க 50% இதுக்கு ரிசர்வேஷன் கொண்டு வந்தால் வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தர் வந்து நான் 40 பண்ண கொண்டு வர மாட்டாங்க யாரும்.
ம். கொண்டு வர மாட்டாங்க.
இப்போ சத்துணவு போட்டால் நான் முட்டை போட்டேன்னு சொல்ல முடியும் மொழியை, இன்னும் அது எக்ஸ்ட்ரா பண்ண முடியும் மொழியை யாரும் அது குறைக்க முடியாது, நிறுத்த முடியாது.
ம். புரியுது புரியுது. நிறுத்த முடியாது அது.
அது இன்னும் அதிகப்படுத்த பார்ப்பாங்க மொழி.
ம்.
ஏன்னா அது ஓட்டு சம்மந்தப்பட்டது இல்லை. பட் நோக்கமாக அவங்களுக்கு ஒன்றும் அரசியல் கட்சி, எந்த அரசியல் கட்சிக்குமே வந்து அது குறைக்கணும் நோக்கம்
புரியுது புரியுது. மக்கள் இன்ட்ரெஸ்ட் தான் வருவாங்க அவங்க. அப்போ மக்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் அவங்க வந்து
இல்லை. அதுக்கு அவங்க இல்லை, எந்த அரசியல் கட்சியுமே அது தப்பு செய்ய மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. ம்.
அதனால் அவங்க தேசம் அதை வச்சு தான் அவங்க போவாங்க.
அதுதான்.
சில ஒன்றுட்டு ஒரு அறியாமல் பண்ணியிருக்கலாம் மொழியை.
தெரிஞ்சு செய்ய மாட்டாங்க.
இப்போ நேரு வந்து ஒரு சைனா நம்பினார்னாக்கா ஒரு நம்பி செஞ்சார ஒழிய, பட்டு இதுவாக பண்ண மாட்டாங்க யாரும்.
ம். ம்.
அந்த அவ்வளோ மோசமாக இன்னும் யாரும் கலைஞர்கள் யாரும் எந்த கட்சியுமே சரி, நீ காங்கிரஸ் ஆகட்டும் இதுவாக சில குறைபாடு இருக்கும், நம்ம அது ஏற்றுக்கிறோம், அது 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 மறுக்கல, அது நம்ம வந்து விமர்சனக்குள்ளப்பட்டது, அது நம்ம ஒன்றும் சொல்ல.
நாட்டுக்கு எதிராக பண்ண மாட்டாங்க. ஆமாம். அது சரி. ம்.
பட் அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலை அவங்க அந்த இடத்த முடிவு தான் எடுக்க முடியும் ஒழிய, நம்ம இப்போ எல்லாம் முடிஞ்ச பிறகு ரிவ்யூ பண்ணலாம், இது இப்படி பண்ணிக்கலாமே அப்படி பண்ணிக்கலாம், இப்போ ரிவ்யூ பண்ணலாம், ரொம்ப சுலபம்.
ஆ. புரியுது.
பட் களத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு கிடைச்ச தரவு வச்சு தான் அவங்க முடிவு பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது பாருங்கள். இந்த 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 இல்லை சில இதெல்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை அது. அது ஆமாம்.
சொன்னால் அது நாளைக்கு திரும்ப நீங்கள் உற வச்சுக்க முடியாது பாருங்கள்.
ம். கண்டிப்பாக.
இப்போ சைனா எங்களுக்கு இதெல்லாம் பண்ணி நீங்கள் லிஸ்ட் அடித்து சொல்லிட்டீங்கன்னாக்கா நாளைக்கு சைனா உங்களை நம்ப மாட்டானா அப்புறம் உங்களை.
ஆமாம் ஆமாம்.
சைனாவோ ஏதோ ஒரு நாடு சொல்கிறேன், அப்புறம் எப்படி நீங்கள் திருப்பி அவன்கிட்ட உற வச்சுப்பீங்க நீங்கள் அப்புறம் அப்படிங்க.
ஆமாம். புரியுது. ம். ம். ம்.
இது கணவன் மனைவி மாதிரி தான். ஒரு சண்டை வந்தால் கணவன் மனைவி சண்டை சொல்லும் வேறு ஏதாவது சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம். புரியுது. உள்ளுக்குள்ளே வேறு காரணமாக இருக்கும்.
வக்கீல் வேறு காரணம், வக்கீல் சொல்கிறதுனா காரணமாக இருக்கும்.
ஆமாம்
வக்கீல் கூட சொல்ல இதெல்லாம் நீ சொல்லணும்னா உடனே வக்கீல் சொல்கிறதெல்லாம் சொல்லுவாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு சம்மந்தமே இருக்காது. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா சம்மந்தமே இருக்காது.
புரியுது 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 புரியுது.
அது அந்த வெளி உலகத்துக்காக சொல்லக்கூடியது.
வெளி அது சொன்னால் தான் உனக்கு இதுக்கு அவனை மாட்டி விட முடியும், இல்லை அவளை மாட்டி விட முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அதான் நீ இதெல்லாம் சொல்லு, அவன் மேலே சந்தேகப்படுற மாதிரி சொல்லு, இவன் மேலே சந்தேகம், ஏதோ அதுக்கு அது சம்மந்தமே இருக்காது.
புரியுது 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 புரியுது. அதான்.
அவன் அது மாதிரி சம்பவம் நடந்திருக்கா, ஒன்றும் நடந்திருக்கு. ஆனால் வக்கீல் சொல்கிறது தான் ரெண்டு பேரும் கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இங்கேயும் அப்படி தான். அது மக்கள் சொல்கிறது வேறு காரணமாக இருக்கும், உள்ளுக்குள்ளே அது அப்படி தான் இருக்கும் எப்பயுமே.
டிப்ளமசி.
அது
இப்போது அமெரிக்கா வந்து தொழில் முடக்கம், இப்போ பொருளாதார முடக்கம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இது அமெரிக்கா மீண்டு வருமா அல்லது அமெரிக்காவுக்கு பின்னடைவு எதிர்காலத்தில் ஏற்படுமா? எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, எந்த நாடுமே பொருளாதாரமாக வலுவாக இருந்ததுனாக்கா பின்னடைவு ஏற்படாது.
ம்
இப்போ அமெரிக்காவுக்கு கடன் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, கடன் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது.
ம்
மற்ற நாடும் வளர்ந்துட்டுருக்கு.
ம்.
அதாவது சைனா நல்லா வளர்ந்துட்டுருக்கு, நல்லா வளர்ந்துட்டுருக்கு.
அசுர வளர்ச்சி தானா? ம்.
அதை நம்பி இருக்க வேண்டியிருக்கும் அமெரிக்கா. இன்றைக்கி
இப்போ இந்தியாவும் நல்ல வளர்ச்சியில் இருக்குது.
இந்தியா சைனா அளவுக்கு வளரல, நம்ம ஓரளவு தான் நம்ம வளர்ந்துட்டுருக்கோம்.
ம். அதான் வேகமாக இல்லை.
நம்ம ஒன்றும் பிரமாதமாக வளர்ந்துட்டோம் இல்லை, அப்படி சொல்கிறதுக்கு மனசு வரல.
ஆ. ம் ம்
ஒன்றும் ஃபேக்ட் அப்படி இல்லை. ரொம்ப பிரமாதமாக வளர்ந்துட்டா வளரல, ஆனால் வளர்ந்துட்டுருக்கோம்.
ம்
நம்ம எப்பயும் நம்ம ரொம்ப ஸ்லோ தான். நம்ம ஒன்றும் பரபரப்பாக வளர்றதில்ல. இப்போ மற்ற கண்ட்ரியில் கொஞ்சம் இப்போ இந்தோனேஷியா ஆகட்டும், இவங்களாம் கொஞ்சம் அப்படியே வளர்ந்துட்டுருக்காங்க. ஏஷியன் கண்ட்ரிஸ்லாம் அப்படி ஒரு ஸ்டெப்பாக மேலே போயிட்டுருக்காங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும்னாக்கா, இப்போ அமெரிக்காவில் உணவு பெரிய உற்பத்தி பண்ணுறாங்க அவங்க, கார்ன் மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து வந்து அவங்களுக்கு என்னக்கா இந்த சயின்டிஃபிக் ப்ராடக்ட்ஸ் நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க, தயார் பண்ணுறாங்க. சாஃப்ட்வேர்ஸ் இந்த மாதிரி இப்போ ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க தான் வச்சுருக்காங்க இன்னும்.
ஆ.
அது ஒரு இப்போ என்னென்னாக்கா இந்த உணவு தன்னிறைவு அடைஞ்சு வச்சுக்கோங்களேன். இப்போ சீமான் சொல்கிற மாதிரி இந்த தன்னிறைவு அந்த அதை அடைஞ்சிட்டுனாவே நெக்ஸ்ட்டு போயிடுவாங்க, எல்லோரும் போயிடுவாங்க.
ம்
இப்போ என்னென்னாக்கா நம்ம 3 வேளை நல்லா சாப்பிட்டு, மீன் அசைவம் சாப்பிட்றவங்க அசைவம் சாப்பிட்டு, சைவம் நல்லா சாப்பிட்டுட்டு, பாலும் தயிர் நல்லா சாப்பிட்டு நல்லா ஒரு வளம் வந்துட்டாவே நெக்ஸ்ட் ஸ்டெப் எல்லோரும் எல்லா கண்ட்ரியும் மேலே போயிடும்.
ம். போயிடும். புரியுது.
அப்போ அமெரிக்காவோட டாமினன்ஸ் வந்து இப்போயே குறைஞ்சிட்டு தான் இருக்குது, இப்போயே குறைஞ்சிட்ருக்கு.
குறைய ஆரம்பிக்கும். ம்.
அது கொஞ்சமாக குறைய குறைய என்ன ஆகுன்னாக்கா, இப்போ சிங்கப்பூர் உதாரணம் எடுத்துக்கோங்க.
புரியுது புரியுது.
சிங்கப்பூர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இன்றைக்கி எக்கானமியில் உலகமாக நல்ல நல்ல வலுவான இடத்துல இருக்குது.
ம் ம்
மலேசியா மோசம் கிடையாது.
ம்
இப்போ ஏசியன் கண்ட்ரி பார்த்தா இப்போ நம்ம கண்ணு முன்னாடி வானது பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, இப்போ நேபாள்.
ம். ஆமாம். ம்
தவறான பொருளாதார கொள்கை தானே ஒழிய, பட் உழைக்கும் மக்கள் இருக்காங்க, நிலம் இருக்குது, தண்ணி இருக்குது, வித்து இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
ஒரு தவறான பொருளாதார கொள்கையினால அடி வாங்குது அவங்க.
புரியுது.
அது எப்பயுமே அது ஒரு ஆரம்ப கட்டத்தில் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி வரும்போது அப்புறம் எல்லாமே ஒரு ஸ்டேஜுக்கு சரியாயிடும்.
ம்
இப்போ நம்ம அப்படி தானே, நம்மளும் அப்படி தான் கஷ்டப்பட்டோம். 47 சுதந்திரம் வாங்கின மொழியை 67 வரைக்கும் நமக்கும் பஞ்சம் தான், அரிசி தான், கோதுமை கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம். புரியுது.
அப்புறம் அந்த ஒரு ஒரு பஞ்சம் வந்த பிறகு தான் நம்ம வந்து ஒரு
ஒரு விழிப்புணர்வு வந்துச்சுன்னா.
அந்த பசுமை புரட்சி கொண்டு வரோம், அப்புறம் வெண்மை புரட்சின்னு கொண்டு வரோம், அப்புறம் இப்போ நீல புரட்சின்னு சொல்கிறோம்.
ம் ம். புரியுது.
ஒவ்வொன்றா வருது பாருங்கள். அப்போ என்னன்னாக்கா ஒரு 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 சிரமம் வருது, ஒரு கஷ்டம் வருது. அந்த கஷ்டம் எப்படி மீண்டு வருதுன்னு யோசிக்கிறோம். அப்போ அது உற்பத்தி அதிகமாக்குறது என்ன பண்ணுறோம், அது அந்த காரணம் கண்டுபிடிச்சி அதை செய்கிறோம் நம்ம.
அதுக்கப்புறம் தான் ஒன்றுனா வரும்ன்ற. அப்போ நிறைய உற்பத்தி ஆகும்போது எப்படி சேமிக்கணும் வரும், அது எப்படி தக்க வைக்கணும் வரும். அது இப்போ என்ன சொல்கிறோம், இப்போ நிறைய ஒரு நெல் வந்துடுச்சு, வைக்காடல்னு சொல்கிறோம், அங்கங்கே முளைச்சிக்குதுன்னு சொல்கிறோம்.
ஆமாம். ஆ. ம்.
அப்போ அது ஒரு அதாவது அது ஒரு இதுவாக இருந்தால் கூட நெல் இருக்குன்னு சந்தோஷப்பட வேண்டியிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நெல்லை வைக்கலப்பா நிறைய இடம் கூடன்னு வச்சுக்கப்பா, நெல் இல்லைன்னு சொல்கிறதுக்கு அது இது பரவாயில்லன்னு தோணுது. பட் இப்போ என்ன அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணாங்க, நிறைய குடோன் கட்டுவாங்க.
புரியுது புரியுது.
இப்போ நிறைய குடோன் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ம். இருப்பு அதிகமாக வைக்க ஆரம்பிப்பாங்க.
இப்போ அப்போ ஒரு அது கொஞ்சம் இந்த ஸ்டேஜ் தான் வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ பார்க்குறேன், ஓ இவ்வளோ நெல் நமக்கு உற்பத்தி பண்ணுறோம், அப்போ இவ்வளோ குடோன் தேவைப்படுது நமக்கு, சரி இன்னும் ஒரு 10 மில்லியனுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா குடோன் கட்டுவோன்னுவாங்க.
ம்.
அப்போ அப்படியே கொஞ்சமாக டெவலப் ஆகி தான் அது வளர்ச்சி வரும் பாருங்க. அது அப்போ உணவு தன்னை அடையாமல் எந்த நாடும் உருப்படாது, முன்னுக்கே வர முடியாது.
வரும். ம்.
இது ஃபஸ்ட்டு உணவு தண்ணீர் அடைஞ்சாகணும். அந்த உணவு வந்து வாங்குற அளவில் இருக்கிற ஜனங்கள் இருக்கணும். இப்போ பார்த்தா மீன் 1000 ரூபாய் கிலோனாக்கா எப்படி எல்லாருக்கும் அஃபோர்டபுளாக இருக்க முடியும்?
வாங்க முடியும். ஆமாம்.
அசைவம் சாப்பிட்றவங்க எப்படி சாப்பிட முடியும்? அது ப்ரோட்டீன் தேவைப்படுது, எல்லாமே அங்கே இருக்குதுன்னு சொல்லும் போது அதுக்கு அந்த வாங்குற அளவில் இருக்கணும் அது.
ம். கண்டிப்பாக. ம்.
அப்போ நிறைய உற்பத்தி பண்ணணும் நம்ம.
ம்.
அப்போ இன்லேண்ட் ஃபிஷிங் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இன்லேண்ட் ஃபிஷிங் பண்ணுறவங்க ஆந்திர பிரதேஷ்,
ம்.
அந்த மாதிரி அதிகமாக பண்ணுறாங்க.
ம்.
அதாவது கடல் மீன் கடல் அறுவடை பண்ணுறதுக்கு பதில் நிலத்திலேயே பண்ணுறாங்க அவங்க.
ம்.
இப்போ தமிழ்நாடு போய் பண்ணலாம் பாருங்கள்.
வயல்வெளியிலேயே பண்ணுறாங்க. ஆமாம்.
குட்டையில் பண்ணுறாங்க.
பாத்திகள், குட்டைகள். ஆ. ம்.
டேங்க்ஸ்னு சொல்கிறாங்க, டேங்க் பண்டு இந்த மாதிரி நிறைய இருக்குது இல்லையா, ஏரியில் ஏரி மீன் ஆமாம் முறையாக நிறைய பண்ணுறாங்க.
ஆ. மீன் வளர்ப்பு முறையாக ஆ. ம்.
எக்ஸ்போர்ட் அதுதான் ஜாஸ்தி பண்ணுறோம் நம்ம.
ம்.
சரி, இது என்ன வளர்ச்சின்றது.
ம்.
இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டாக போய் வளர்ந்து வச்சுக்கோங்க. இப்போ ஆந்திராவில் தண்ணி இருக்க பண்ணுறாங்க. இப்போ நமக்கு தண்ணி இல்லை சொல்லுவாங்க அவங்க. ஆனால் அவங்க இவ்வளோ மழை பெய்யுதுல்ல இப்போ.
ஆமாம் ஆமாம். தண்ணி சேமித்து முறையாக பண்ணோம்னா.
இல்லை இப்போ நிமல் ராகவன் ஒருத்தர் இருக்கார், பேரவனிக்கார் பையன், நல்லா பண்ணுறாரு.
ம். ம்.
அவர் உலகம் முழுக்க பண்ணிட்டு இருக்கார்.
ம்.
அது ஏரி தூர் வந்து மழை தண்ணி சேமிக்கிறதுக்கு பண்ணிட்டு இருக்காரு. அதான் சீமான் சொல்கிறது தானே.
ம். ஆ.
இப்போ மழை பெஞ்சால் தண்ணி சேமிச்சிட்டா முடிஞ்சு போச்சுன்றதில்ல.
ம்.
அந்த அதுதான். சரி, மழை சரி இருக்க மழை பெஞ்சு தண்ணி சேமிச்சாவே நீங்கள் பாசனம் பண்ணிங்கனாவே திருப்பி மழை வந்துடும்ல உங்களுக்கு.
ஆமாம்.
இப்போ ஈஜிப்டெலாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கனாக்கா, கடல் தண்ணி உள்ளே கொண்டு வந்து அதை ஆவியாக்கி அங்கே நல்ல தண்ணி சேமித்து அங்கே காடாக்கிட்டானுங்க.
ம். ம். உருவாக்குறாங்க. ம். ம்.
பாலைவனத்தை காடாக்கிட்டாங்க இன்றைக்கி.
புரியுது புரியுது. ஆ.
சரி, இன்றைக்கி ரொம்ப என்ன டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருக்கு இன்றைக்கி.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க, அவன் கரெக்டாக சொல்லுவான் எவ்வளோ தண்ணி தேவை, மழை பெஞ்சிருக்கு, எவ்வளோ தண்ணி சேமிக்கலாம், இந்த பயிர் இந்த பயிர் எவ்வளோ தண்ணி தேவை, எல்லாம் துல்லியமாக சொல்ல முடியும் இன்றைக்கி.
ம். ம். ம்.
இங்கே உட்காந்த இடத்துலேருந்து நீங்கள் துல்லியமாக நம்மளால் நீங்கள் கணிச்சு சொல்ல முடியும்.
சொல்ல முடியுது. ம்.
அது பயன்படுத்திக்கணும் கடமை அரசாங்கத்திற்கு.
புரியுது. சரி, மிக்க நன்றிங்கண்ணா. மீண்டும் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.